ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க மொதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பெல் அமைக்கீங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பி கோட்டை நான் எழுதியே சொந்த பாடல் அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம்

பத்தி தெரியல அவளுக்கு உன்ன பொரியல மாமேங்கிட்ட கேக்குறா வெக்கப்பட்டு பார்க்கிறா என்ன வெக்கப்பட்டு ஒடி போய் ஒளியிறா கிட்ட போனா வழியிரா பாம்பா போல வெளியிறா பெற்றில் மலையை போல பொலியா தேச்சி மலையை போல போகிறா மாமேம்பன பார்த்து போட்டேன் மஞ்சா தண்ணி ஊற்றி போட்டேன் கண்ணார் ரெண்டும் அடிக்குது காதல் பண்ண துடிக்குது மனசு காதல் பண்ண துடிக்குது பார்த்து போட்டேன் மஞ்சா தண்ணி ஊற்றி போட்டேன் நீதான் பறக்குது தவ நீதான் பறக்குது கட்டி வந்தா சேல நான் கழுத்தில் போட்ட போட்டமாலா நான் கழுத்தில் போட்ட போட்டமாலா இனிமே என்ன வேலடா சுற்றுவாய காலடா என்னோடய ஆளுடா தன பண்ணுவேனா வாள்டா தன பண்ணுவனா வாள்டா மொண்ணா பார்த்து போட்டேன் மஞ்சள் தண்ணி ஊற்றி போட்டேன் கண்ணு ரெண்டும் அடிக்குது காதல் பண்ண துடிக்குது மனசு காதல் பண்ண துடிக்குது மனே மொனா பார்த்து போட்டேன் மஞ்சள் தண்ணி ஊற்றி போட்டேன் கண்ணு ரெண்டும் அடிக்குது காதல் பண்ண துடிக்குது மனசு காதல் பண்ண துடிக்குது